Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra வை விட சிறந்த கேமரா போன்கள். ஐபோன் பதினாறு நான்கு எட்டு எம்பி பிரதான சென்சார், O I S மற்றும் இரட்டை பிக்சல் P D A F உடன் மற்றும் நான்கு கே டால்பி விஷன் பதிவை ஆதரிக்கும் ஒன்று இரண்டு எம்பி அல்ட்ராவைடு லென்ஸ் உள்ளிட்ட வலுவான இரட்டை கேமரா அமைப்பை கொண்டுள்ளது. H D R மற்றும் ஸ்பேஷியல் ஆடியோவுடன் கூடிய அதன் ஒன்று இரண்டு M P true depth selfie camera, Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra வை விட தேர்ந்தெடுக்க தகுந்த கேமரா போனாக இதை எளிதாக மாற்றுகிறது. ஐம்பது எம்பி அகல லென்ஸ், O I S, ஐந்து எக்ஸ் ஜூம் கொண்ட நான்கு எட்டு எம்பி பெரிஸ்கோப் டெலிஃபோட்டோ மற்றும் நான்கு எட்டு எம்பி அல்ட்ராவைடு சென்சார் ஆகியவற்றைக் கொண்ட மூன்று பின்புற அமைப்புடன் கூகிள் பிக்சல் ஒன்பது ப்ரோ புகைப்படத்தில் பிரகாசிக்கிறது. Ultra H D R, best take மற்றும் எட்டு கே வீடியோ பதிவுக்கு நன்றி, இது Samsung Galaxy S இருபத்து நான்கு அல்ட்ராவிற்கு ஒரு உயர்மட்ட கேமரா தொலைபேசி மாற்றாகும். Oppo Find X எட்டு, Hasselblad color calibration, மூன்று X optical zoom, laser off மற்றும் Dolby Vision நான்கு K video பதிவு ஆகியவற்றுடன் கூடிய மூன்று ஐந்து பூஜ்ஜியம் எம்பி பின்புற கேமரா அமைப்பை கொண்டுள்ளது. இதன் மூன்று இரண்டு எம்பி செல்ஃபி கேமராவும் நான்கு கே ஐ ஆதரிக்கிறது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இமேஜிங்குடன் இது Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra ஐ விட தேர்ந்தெடுக்க தகுந்த கேமரா போனாகும். Vivo X இருநூறு Pro அதன் ஐந்து பூஜ்ஜியம் எம்பி அகலம், இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எம்பி டெலிஃபோட்டோ மற்றும் ஐந்து பூஜ்ஜியம் எம்பி அல்ட்ராவைடு கேமராக்கள் மூலம் நம்பமுடியாத புகைப்படத்தை வழங்குகிறது. இது ஜைஸ் ஆப்டிக்ஸ் ஆல் மேம்படுத்தப்பட்டுள்ளது. எட்டு கே பதிவு ஆதரவுடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra ஐ விட நிச்சயமாக ஒரு கேமரா தொலைபேசியாக இது தனித்து நிற்கிறது. ரூ அறுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு விலையில் கிடைக்கும் ஒன்பிளஸ் பதிமூன்று ஸ்மார்ட் போன் ஆறு புள்ளி எட்டு இரண்டு inch L T P O AMOLED display, Snapdragon எட்டு எலைட் சிப், ஒரு டெராபைட் வரை யூஎஃப்எஸ் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் சேமிப்பு மற்றும் ஹாசல்பிளாட் மேம்படுத்தப்பட்ட ஐந்து பூஜ்ஜியம் எம்பி டிரிபிள் கேமரா சிஸ்டம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. எட்டு கே ரெக்கார்டிங், ஒரு பெரிய பேட்டரி மற்றும் சர்க்கிள் டு சர்ச் ஆகியவற்றுடன் இது Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra வை விட தேர்ந்தெடுக்க தகுந்த கேமரா போனாகும். ஐக்யூஓ பதிமூன்று ஆனது அகலம், டெலிஃபோட்டோ, இரண்டு எக்ஸ் ஆப்டிக்கல் ஜூம் மற்றும் அல்ட்ராவைடு என ஐந்து பூஜ்ஜியம் எம்பி கேமராக்கள் கொண்ட மூன்று கேமராக்களுடன் ஈர்க்கிறது. இதன் எட்டு கே வீடியோ திறன்கள் மற்றும் நான்கு கே பதிவை வழங்கும் மூன்று இரண்டு எம்பி செல்ஃபி கேமரா ஆகியவை Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra ஐ விட இதை ஒரு அற்புதமான கேமரா phone தேர்வாக ஆக்குகின்றன.
ஷாமி பதினைந்து இன் லைகா டியூன் செய்யப்பட்ட கேமரா அமைப்பில் ஐந்து பூஜ்ஜியம் எம்பி OIS பிரதான சென்சார், ஐம்பது எம்பி இரண்டு புள்ளி ஆறு எக்ஸ் டெலிஃபோட்டோ மற்றும் ஐந்து பூஜ்ஜியம் எம்பி அல்ட்ராவைடு லென்ஸ் ஆகியவை அடங்கும். எட்டு கே HDR மற்றும் டால்பி விஷன் வீடியோக்களை படமாக்கக்கூடிய இது Samsung Galaxy S இருபத்து நான்கு Ultra வை விட கருத்தில் கொள்ள ஒரு சிறந்த கேமரா ஸ்மார்ட் போன் ஆகும்.